இருந்த எல்லா குழந்தைகளும் ரொம்ப நல்லா பேசினாங்க. இல்லை, நான்கு மாணவர்கள் நமக்காக திருக்குறள் சொல்ல போறாங்க.
அகர முதல எழுத்தெல்லாம் ஆதிபகவன் முதற்றே உலகு. அகரம் எழுத்துக்களுக்கு முதன்மை, ஆதிபகவன் உலகில் வாழும் உயிர்களுக்கு முதன்மை. நன்றி மறப்பது நன்றன்று, நன்றல்லது நன்றி மறப்பது நன்று. ஒருவர் நமக்கு செய்த நன்மையை மறப்பது நல்லதல்ல. அவர் தீமை செய்திருந்தால் அதை மட்டும் அக்கணமே மறந்து விடுவது நல்லது. நன்றி.
அருமையா சொன்னீங்க அஹானா. அடுத்தது வருண்.
போறதுக்கே ஒரு மணி நேரம் ஆகும்.
ராஜ நடதான். எடுத்து கொடுத்தீங்களா?
தீயினால் சுட்ட புண் உள்ள ஆறும் ஆறாதே நாவினால் சுட்டவது. தீயினால் சுட்ட புண் சீக்கிரமா ஆறும். தீய வார்த்தை தீய வார்த்தை சுட்ட புண் ஆறாதே. நோய் நாடி நோய் முதல் நாடி அது தணிக்கும். வாய் நாடி வாய்ப்பச் செயல். நோய் கண்டுபிடிக்கணும், அந்த காரணம் கண்டுபிடிக்கணும், அந்த சரியான மெடிசன், மருந்து கொடுக்கணும்.
அருமையா சொன்னீங்க வருண்.
Quenches your thirst and it gives you fruit. கற்க கசடற கற்பவை கற்றபின் நிற்க அதற்குத் தக. Whatever you learn, you have to implement it in your life and use it.